Welcome to Akana channel. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சாதா ப்ளவுஸு ஸ்டிச்சிங் பண்ணுறது எப்படின்றத பார்க்க போகிறோம். இது கட்டிங் எல்லாம் நம்ம ஏற்கனவே நிறைய கட்டிங் போட்டிருக்கோம், அதெல்லாம் பாருங்கள். அதே தான் சாதா ப்ளவுஸோட கட்டிங்கு. இப்போ பேக் கட்டிங் வந்து கீழே போட்டிருக்கேன், மேலே வந்து ஃப்ரண்ட் கட்டிங் போட்டிருக்கேன். இந்த ஸ்டிச்சிங் எப்படி பண்ணுறங்கிற வீடியோவை முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு பாருங்கள், கீழே வந்து பேக் உடைய போட்டிருக்கோம் இல்லையா, பேக் நெக் விட்டது போட்டிருக்கோம். அது மேலே வந்து ஃப்ரண்ட்டு போட்டிருக்கோம் கட்டிங். இப்போ இது ரெண்டு ஷோல்டரையும் ஒன்றா வச்சுக்கோங்க. ரெண்டு ஷோல்டர் ஒன்றா வச்சுட்டு நம்ம வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அந்த அளவுக்கு வந்து ஷோல்டரு நம்ம எவ்வளோ கட்டிங் பண்ணும்போது விடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஷோல்டரை பிடிச்சி தச்சிடணும். இப்போ அதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஸ்டிச்சிங், இங்கே ஒரு லாக் கொடுத்துக்கலாம், இங்கே ஒரு லாக் கொடுத்துக்கலாம், இல்லை டபுள் தையலும் கொடுக்கலாம். கரெக்டாக ரெண்டு பீஸும் ஒரே லெவலில் வச்சுட்டு அங்கே என்ன அளவுக்கு பிடிச்சோமோ அதே மாதிரி இந்த ரெண்டு பக்கமும் ஒரே அளவுக்கு பிடிச்சிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ ஷோல்டர் மட்டும் நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பீஸை மொதல் பிரித்து போட்டு இது பேக்கு. இப்போ பேக்குடைய பட்டி நம்ம எந்த அளவுக்கு இப்போ உள்ள நம்ம விட்டுருக்கோமோ மடிக்கிறதுக்காக ஃபோல்டிங்க்கு அந்த அளவு மார்க்கிங் கொடுத்துருக்கோம்ல, இங்கே ஒரு அர்க்கத் கொடுத்துருப்போம். இந்த அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் கொடுத்துருப்போம். இது உள்ளே போகிறதுக்கு ஒரு ஒன் இன்ச்சுக்கு அந்த நகத்தில் அப்படி நீவி விட்டு நம்ம ஃபோல்டிங்கை கரெக்டாக நம்ம அர்க்கத்தை எங்கே கொடுத்தோம் அந்த அளவுக்கு நம்ம எப்பவுமே துணி வந்து கட்டிங் பண்ணும்போது நம்ம எந்த அளவுக்கு உள்ள ஃபோல்டிங்க்கு நம்ம கொடுக்குறோமோ அந்த அளவு மட்டுமே நம்ம தைக்கிறப்பவும் அந்த அளவு கம்மி பண்ணி நம்ம செய்யணும். அப்படி செஞ்சோம்னா திரும்ப எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் பிடிக்கக்கூடாது. அப்போ வந்து அளவு கரெக்டாக நமக்கு மாறாமல் வரும். அதே போல் எவ்வளோ துணி கொடுத்தோமோ அது அவ்வளவும் நம்ம கரெக்டாக உள்ளே விட்டு தைச்சோம்னா நமக்கு திரும்ப லூஸும் இருக்காது. நம்ம அளவு விட்டுட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பிடிச்சிட்டாதான் நமக்கு நமக்கு அளவு கம்மியாக இருக்கும். இப்போ நம்ம எவ்வளோ உள்ளே கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு உள்ளே மடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக பட்டி தைச்சிடுவோம். இப்போ ஸ்ட்ரைட் பட்டி தைச்சாச்சு. இதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு இப்போ ஷோல்டர் வந்து அட்டாச் பண்ணி பேக் வந்து பட்டி தைச்சிருக்கோம். இந்த பீஸ் எப்படி இருக்குது, ஃப்ரண்ட்டு பீஸு. ஃப்ரண்ட்டு பீஸில் வந்து நம்ம மூணு டாட் பிடிக்க வேண்டியது. மூணு டாட்டுக்கு வந்து நம்ம இந்த சென்டர் ஓப்பன் பண்ணிட்டும் பண்ணலாம், சென்டர் ஓப்பன் பண்ணாமலேயும் பண்ணலாம். சென்டரில் வந்து இது டேப் வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மூணு இன்ச் அளவு இந்த கேஃபு மூணு இன்ச்சு சென்டர் வச்சு சென்டர் ஒரு மார்க்கிங் வச்சு காட்டுறேன். சென்டர் மார்க் பண்ணி சென்டரில் இருந்து கரெக்டாக ஒரு மூணு இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங் வச்சுக்கோங்க. மார்க்கிங் வச்சுட்டு ஷோல்டர்லேருந்து நம்ம மூணு டாட் பிடிக்கிறது நிறைய விதம் நம்ம காமிச்சிருக்கோம். இதிலும் ஒரு தை ஒரு டைப்பு நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது எந்த மார்க்கிங்கும் இல்லாமல் தைக்கிறப்பவே நம்ம இதை பண்ணிட்டு மார்க்கிங் இல்லாமல் ஸ்டிச் பண்ணிக்கிறதுக்கு.
இப்போது இது வந்து ஒன் இன்ச்சு தான் இந்த சைடு, அந்த பக்கம் ஒரு ஒன் இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு தான் நம்ம இதோடைய ஃபஸ்ட்டு டாட்டு கொடுக்குறோம், பெரிய டாட் இது. ஏன்னா இவங்க வந்து ஒல்லியாக தான் இருப்பாங்க. இப்போ இதோட உயரம் வந்து மூணு இன்ச்சு கொடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து மேலேருந்து குறுக்கு கட்டாமல் அப்படியே வந்து ஒரு வி டைப்பில் ஒரு ஷேப்பாக தச்சிடணும். குறுக்கு கட்டல. இப்போ வந்து இதை டபுள் ஸ்டிச்சிங் கொடுக்கணும். இப்படி டபுள் ஸ்டைல், இப்படி டபுள் தையல் நம்ம கொடுக்கும்போது நம்ம குறுக்கு கட்டணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, சென்ட்ரு வந்து ஷோல்டர்லேருந்து ஷோல்டர்லேருந்து நம்ம இங்கே ஸ்ட்ரெயிட்டாக இப்படி பிடிச்சோம்னா கரெக்டாக வரும். இப்படி எடுத்துக்கினா பீஸோடைய லெவல் கரெக்டாக இருக்கும். அப்போ அப்படியே வந்து நகத்தில் நீவிடுங்க. நீவிட்டு நம்ம வெறும் ஹைட் மட்டும், இப்போ அங்கே மூணு இன்ச்சு வச்சோம் இல்லையா, அந்த ஹைட் மட்டும் இந்த பக்கம் பீஸ்லையும் இப்படி மார்க் பண்ணிக்கலாம். டேப் வச்சும் பண்ணிக்கலாம், அந்த பீஸை மேலே வச்சும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வச்சுட்டு இதை ஒரு we type நம்ம இது வந்து குறுக்கு கட்டாமல் டபுள் தையல் கொடுத்துக்கிறோம். தையல் வந்து டபுள் தையல் கொடுக்கும்போது தையல் வந்து தையல் மேலேயே தையல் கொடுக்கணும். எக்ஸ்ட்ரா முன்ன பின்னெல்லாம் போகாமல் தையல் மேலேயே தையல் கொடுத்தா தான் ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். இப்படி ஒரு வி டைப்பில் இந்த பீஸை வந்து நம்ம தைச்சிக்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு டாட்டு, வந்து சென்டர் டாட்டு. இப்போ சென்டர் டாட் தைக்கிறப்போ தைக்கிறப்போ இந்த சென்டர் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இதை ஓப்பன் பண்ணிட்டோம் நம்ம சென்டர் டாட் டாட் தைக்கலாம். இது ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ எல்லாருக்கும் பீஸ் வந்து இதோடைய வந்து சென்டர் பிடிச்சிக்க சொல்லுவாங்க இல்லையா, இப்படி பிடிக்க சொல்லுவாங்க. இப்படியும் பிடிக்கலாம். மேலே பீஸ் வந்து ஒன் இன்ச்சு கொஞ்சம் விட்டு கீழே வந்து அளவு கம்மி பண்ணி இப்படியும் டாட் பிடிக்கலாம். இப்படி பிடிக்கும்போது அதை விட இது வந்து ஃபினிஷிங் இன்னும் நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, இப்படி விட்டுட்டு ஒரு இதுவும் வந்து ஒரு இது வந்து ரெண்டு பக்கம் பார்த்தோம்னா அரை இன்ச்சு அளவுக்கு வரும். நம்ம இது வந்து ஒரு ஃபோர் இன்ச் அளவுக்கு தான் பிடிக்கும். இதே வந்து நமக்கு ஷேப் எடுப்பா வேணும்னும் போது அது வந்து இன்னும் நம்ம ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கொடுக்கலாம். இது வந்து நான் இவங்க ஒல்லியாக தான் இருப்பாங்க, இது அவங்களுக்கான அளவு. இப்போ ரெண்டு டாட் பிடிச்சா எப்பவுமே மூணாவது டாட்டு நமக்கு அளவு தேவை கிடையாது. இந்த ரெண்டு டாட்டையும் சேர்த்து கையில இப்படி பிடிக்கும் பொழுது மூணாவதா ஒரு அளவு தானாவே வரும் பாருங்க. அதுதான் மூணாவதுடைய கட்டிங் அளவு. நம்ம இதை மார்க் பண்ணிட்டு மெஷர்மெண்ட் பண்ணியும் ஸ்டிச் பண்ணலாம். இது கை அளவில் தைக்கிற அளவும் இந்த நம்ம ஸ்ட்ரெயிட் கட்டிங்ல நமக்கு ஈஸியாக இருக்கும். இதுவும் ஒரு ஃபோர் இன்ச் அளவுக்கு நம்ம பிடிச்சிட்டு வந்து இந்த ஒரு ஒன் இன்ச்சு கேப்பில் ஸ்டாப் பண்ணிக்கணும். இப்போ இந்த மூணு கட்டிங் பாருங்க. இது வந்து ஒன் இன்ச் அளவுக்கு இதான் சென்ட்ரு. இங்கே ஒரு ஒன் இன்ச்சு கொடுத்துருக்கோம். அதே பாருங்க, இந்த செகண்ட் டாட்லேயும் இதான் கார்னர்னா இது ஒரு ஒன் இன்ச்சுக்கு, இதோடைய சென்டரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இன்ச்சுக்கு. இப்படி கார்னர் நிறுத்தணும்னா ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கும். கப்போடைய அளவு சைஸு கரெக்டாக இருக்கும். எப்படி வந்திருக்கு பாருங்க. இது கொஞ்சம் அப்படியே நகத்தில் நீவி விட்டுட்டு கரெக்டாக வந்திருக்கும். இது வந்து ஒரு ஒல்லியாக இருக்கிற ஆளுங்களுடைய ப்ளவுஸு, அதனால கப்பு வந்து அளவு சைஸு கம்மியாக தான் இருக்கும். இதுக்கு வந்து நம்ம இப்படி தைச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதே போல் இந்த ரெண்டு இன்னொரு பக்கமும் தைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் டாட்டு ரெண்டு பக்கமும் பிடிச்சிருக்கோம். இப்போ வந்து இதுக்கு பட்டி ஏற்றலாம். பட்டி எப்படி ஏற்றுறோன்னு பாருங்கள். உள்ளே வந்து நான் ரெண்டு பீஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன், மொத்தம் மூணு பீஸ் கொடுத்துருக்கேன். ஒரு ஸ்ட்ரிப்னஸ்க்காக மொத்தம் நமக்கு எக்ஸ்ட்ரா தேவை நாலு பீஸ் கூட கொடுக்கலாம். இப்போ நான் மூணு வச்சுருக்கேன் இதில். இப்போ நம்ம வைக்க வேண்டிய பீஸை பட்டியை கீழே வச்சுட்டு பட்டி வந்து எந்த பக்கம் ஃப்ரண்ட் பக்கம் ஏற்றுறோமோ, நம்ம இதோடைய டாட் இருக்கு இல்லையா, டாட் பக்கம் வர ஒரு பேஜ் இருக்கும் இல்லையா, அது வந்து ஷேப் வந்து நமக்கு நல்லா கொடுத்துருப்போம் ஷார்ப்பாக வர மாதிரி. இந்த பேஜை வந்து நம்ம இதில் வைக்கணும். ஸோ அது எப்படி ஏற்றுறதுன்னு பாருங்கள். இது வந்து நான் ஃபோல்டிங் டைப்பில் ஏற்றலை, சாதா ப்ளவுஸுங்கனால சாதாரணமாகவே தான் ஏற்றுறேன் நான். கீழே இந்த மூணு பீஸு வச்சுட்டு மேலே வந்து ப்ளவுஸு வச்சு நம்ம இது வந்து ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தைக்கிறோம். இதில் வந்து இந்த டாட் நம்ம பிடிச்சோம்ல சென்டர் டாட்டு, இந்த இந்த சென்டர் டாட்டை வந்து நம்ம இப்படி ஃபோல்ட் பண்ணி இப்படி சின்னதாக அப்படி ஒரு கார்னராக மடிச்சுக்கணும். இப்போ இதை மடிச்சுட்டு அதே அளவு இப்போது நமக்கு மேலே ஒரு எஜ்ஜு தையல் மட்டும் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டால் பட்டி வந்து பட்டி ஏற்றி ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து இதுலேயும் வந்து நிறுத்தக்கூடாது. முன்னுக்கு பின்னு தைக்காமல் ஒரே லெவலாக நம்ம ஸ்டார்ட் பண்ணோன்னா அந்த அளவுக்கு அந்த கிளாத்தை அப்படியே ஸ்ட்ரைட்டு பிடிச்சிட்டோம்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போ கீழே இருக்க துணி மேலே அப்படியே நமக்கு இல்லைன்னு போது நீங்கள் வச்சுட்டு ஒரு தையல் டம்மி தையல் ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டிச்சிங் நம்ம போட்டாலும் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி போட்டுருங்க. பட்டி பட்டி இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் தச்சுக்கலாம். தச்சுட்டு இப்போ வந்து ரெண்டு பக்கமும் பட்டி அட்டாச் பண்ணி வச்சு ரெண்டு பக்கம் பட்டா பட்டியை நம்ம அட்டாச் பண்ணிட்டு ஸ்டிச்சிங் வந்து ரெண்டும் ஒரே லெவலில் இருக்கான்னு நம்ம பட்டியை வந்து இப்படி வச்சு செக் பண்ணிக்கணும். அப்போ எங்கேயாவது நம்ம இறக்கம் கொடுத்துருக்கோம், லூஸ் கொடுத்துருக்கோம், அப்படி பட்டி முன்னுக்கு பின்னு இறங்கி இருக்கு அப்படின்னா அது எங்கே தப்பு பண்ணுமோ அதை சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம மேல் தையல் போட்டுக்கணும். அப்போ நமக்கு ப்ராப்ளம் வராது. இப்போ பாருங்க, சென்டர் டாட் நம்ம கரெக்டாக இருக்கு லெவல், நம்ம பட்டி எத்தனை தையலும் கரெக்டாக இருக்குது, நெக்காண்ட வர தையலும் அளவும் கரெக்டாக இருக்குது. இப்படி இருக்கும்போது நம்ம திரும்ப கை வைக்க வேண்டிய வேலை இல்லை. ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா முதல்லயே சரி பண்ணிக்கலாம். இப்போ இதை சரி பண்ணிட்டு ஒரு எஜ்ஜு தையல் போட்டுக்கலாம். கீழே இருக்க பீஸ் மாட்டாமல் நம்ம முதல்லயே அதை தள்ளி வச்சிடணும். அப்போ நம்ம கரெக்டாக வந்துடும். நம்ம ஏற்கனவே நம்ம வந்து கார்னர் மடிச்சு கொடுத்துருக்கோம்ல பாருங்க, கை மேலுக்கு நம்ம தைக்கிறப்போ தெரியும். அது நம்ம மாட்டில் மாட்டுது அப்படின்னா மடிச்சு இருக்குது அப்படின்னா நம்ம அதை எடுத்து விட்டுடுங்க. பண்ணிட்டு ஒரு எஜ்ஜு தையல் கொடுத்துட்டு இதுக்கப்புறம் நம்ம ஹாம் கோலாண்ட ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு இங்கே பிசிறு இருந்ததுன்னா அதை கொஞ்சம் தட்டிட்டு நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு பேக் பட்டி தைச்சிருக்கோம், ஷோல்டர் அட்டாச் பண்ணோம், ஃப்ரண்ட்டுக்கு வந்து மூணு டாட் பிடிச்சோம், அப்புறம் பட்டி தைச்சிருக்கோம். ப்ளவுஸுடைய இந்த பட்டி தைச்சி எஜ்ஜு போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் அடுத்தது நம்ம என்ன வேலை செய்யணும்னா ஸ்லீவ் அட்டாச் பண்ணணும். ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு ஹாம்குளுடைய இந்த கா கால் இன்ச் வந்து கொடாயிரும் இல்லையா, அது வந்து நாம் கட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்லீவ்லையும் வந்து அந்த மாதிரி கொடாஞ்சி வச்சுருக்கோம். இப்போ ஃப்ரண்ட் பக்கம் கொடாஞ்சிருக்கோம் இல்லையா, அந்த பக்கம் தான் இந்த பக்கமும் ஸ்லீவ்ல கட் பண்ணியிருக்கோம்ல, இதுவும் அதுவும் ஒரே பக்கத்தில் வரணும். அது பார்த்து நம்ம செய்யணும், பேக் பக்கம் போயிடக்கூடாது. இதுக்கு வந்து நம்ம ஒரு நமக்கு ஞாபகம் இருக்கிறதுக்காக ஒரு ஒரு இன்ட்டு மார்க் கூட கொடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வைக்கிறப்போ அது வந்து ஃப்ரண்ட் பக்கம் வருதா அப்படிங்கிறத ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். அப்போ நமக்கு கரெக்டாக ஞாபகம் இருக்கும். இப்போ பாருங்க, இது வந்து ஷோல்டருக்கு ஒரு அடையாளத்துக்கு நம்ம வச்சிருக்கோம் அர்க்காத்து இல்லையா. இது எத்தனை வந்து நம்ம தைக்க வேண்டிய ஷோல்டருக்கு கரெக்டாக ஸ்ட்ரெயிட் வச்சிடுங்க. வச்சுட்டு பாருங்க, இது ஃப்ரண்ட் பக்கம். ஃப்ரண்ட் பக்கம் நம்ம இந்த ஆம் கோலுக்கு வெட்டியிருக்கோம் இல்லையா, சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்காக வெட்டுற இந்த பக்கம் கரெக்டாக இது ஆம் கோலாண்ட கரெக்டாக வருதா, இது ஃப்ரண்ட் பேஜுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்றத நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த சென்டரில் நம்ம ஷோல்டர் பிடிச்சிருக்கோம்ல, பிடிச்சிட்டு கையை இப்படி வச்சு பீஸ் வந்து இப்படி வச்சு பார்க்கணும். வச்சு பார்த்தோம்னா நம்மளுடைய பாடி அளவுக்கு விட கை அளவு அளவு கம்மியாக இருக்குது. இதுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு we piece அளவு நம்ம ஒரு அட்டாச்சிங் கொடுத்துக்கணும். இது எப்படின்ற ஒரு வீடியோவும் நம்ம கொடுத்துருக்கோம், அந்த வீடியோவை பாருங்க. இந்த மாதிரி ஸ்லீவ் பத்தலை அப்படின்னும் போது அந்த இடத்துல எப்படி ஒரு அட்டாச்சிங் கொடுக்கறது அப்படிங்கிறத.